இருக்கிறான். ஆனால் அவன் இன்று உடல்நிலை சரியில்லாத காரணம் மருத்துவமனையில தீவிர சிகிச்சையில் இருக்கான். அவருடைய ஆசிரியை வந்து அதை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதை விட சிறப்பு, இந்த அம்மா அந்த மாணவனுக்கு சொல்லிக் கொடுத்து தொண்ணூத்தி ஒன்பது மார்க் தமிழ்ல வாங்கியிருக்காங்க. அந்த மாணவன் தொண்ணூத்தி ஒன்பது மார்க் வாங்கியிருக்கான். தமிழ்ல பெரும்பாலும் நூறு மார்க் போட மாட்டாங்க, தொண்ணூத்தி ஒன்பது மார்க் போட்டிருக்காங்க. அடுத்ததாக அதே பள்ளியைச் சேர்ந்த கே பத்மா ஐநூத்தி முப்பத்தி நான்கு மதி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் பெற்று இரண்டாவது இடத்தை பெற்று பரிசுகளை பெற இருக்கிறாங்க. பெற்றோர் இருந்தா வரலாம், பெற்றோர் வரலாம். நீங்க தான் அந்த பிள்ளைகளை படிக்கிறதுக்காக ஊக்குவிச்சிருக்கீங்க. மூன்றாவது இடத்துக்கு அதே பள்ளியைச் சேர்ந்த தனலட்சுமி ஐநூத்தி ஐந்து மதிப்பெண்கள். எங்க இருந்தா இப்படி வாங்குறீங்கன்னு தெரியலையம்மா. தூங்குறீங்களா, சாப்பிட்டீங்களா? கை தட்டலாங்க, தாராளமா தட்டலாம். மஞ்சளையே வேண்டாம், தங்க தட்டோ வெள்ளி தட்டோ கேட்கல, கை தட்டல் தான் கேட்கிறோம். அடுத்ததாக அரசினர் மேல்நிலைப்பள்ளி மறைமலை நகரை சேர்ந்த பத்தாம் வகுப்பு மாணவிகள் கே கோபிகா ஐநூறு மதிப்பெண்களுக்கு நானூத்தி எழுபத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்று முதலிடம். கே கோபிகா விரைந்து வாங்க.
அடுத்த அடுத்த ஆளை கூப்பிட்டு ரெடி ஆயிடுவாங்க.
பரவாயில்ல, மாணவி வரல, பெற்றோர் பெற்றுக்கலாம். கே கோபிகா. அடுத்தது எம் பிரதீஸ்வர் நானூத்தி முப்பத்தி எட்டு மதிப்பெண்கள் வாங்கியிருக்க அரசினர் மேல்நிலைப்பள்ளி மறைமலை நகர். இல்ல, இந்த கைத்தட்டல வந்து அவங்க ஆசிரியர்களுக்கு தலைமை ஆசிரியர்களுக்கெல்லாம் போய் சேரணும். மூன்றாவது பரிசு ஆயிஷா பேகம் நானூத்தி முப்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள். அரசினர் உயர்நிலைப்பள்ளி காட்டாங்குளத்தூர் புவனேஸ்வர் ஐநூறுக்கு நானூத்தி அறுபத்தி மூன்று மதிப்பெண்கள் பெற்று முதல் இடத்துல அவர் பரிசு பெற இருக்கிறார். பசி எடுக்கிறாங்க, கை தட்டவே மாட்டீங்களே, பசி எடுக்கிறா. இரண்டாவது புவனேஸ்வர்.
ஆயிஷா பேகம் நானூத்தி முப்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள். புவனேஸ்வர் அரசினர் உயர்நிலைப் பள்ளி காட்டாங்குளத்தூர் நானூத்தி அறுபத்தி மூன்று மதிப்பெண்கள். இரண்டாம் பரிசு நர்மதா நானூத்தி ஐம்பத்தி எட்டு மதிப்பெண்கள். நர்மதா அரசு உயர்நிலைப் பள்ளி காட்டாங்குளத்தூர். மூன்றாவது இடம் குமுதவதி நானூத்தி முப்பத்தி ஏழு மதிப்பெண்கள். குமுதவதிக்கு இன்னொரு சிறப்பு இருக்கு. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளும் ஒப்பிட்டு பொருட்களை வாங்கிய ஒரு மாணவி. அரசு உயர்நிலைப் பள்ளி பேரமனூர் ராஜேஸ்வர். வாங்கப்பா. நானூத்தி எழுபத்தி மூன்று மதிப்பெண்கள். தனியார் பள்ளிக்கு இணையாகலாம் இல்லைங்க, இப்பெல்லாம் தனியார் பள்ளிக்கு மேலாகங்க. மேகவர்ஷினி நானூத்தி அறுபத்தி ஒரு மார்க்கள். நீங்க ஒப்பிட்டு பாருங்க, தனியார் பள்ளியினுடைய முதல் மதிப்பெண்ணும் நம்ம மதிப்பெண்ணும் ஒப்பிட்டு பாருங்க. மேகவர்ஷினி நானூத்தி அறுபத்தி ஒரு மதிப்பெண்கள். ரெண்டு இடம் தான் போயிடுச்சு. மூன்றாவது இடத்துக்கு ரெண்டு பேர் சண்டை. நான் தான் மூணாவது, நானா நான் தான் மூணாவது. ஐயா மூணுக்கு ரெண்டு பரிசு, பத்து பேர் இருந்தாலும் கொடுப்போம். ஹரிணி நானூத்தி நாற்பத்தி ஒரு மதிப்பெண், மூன்றாவது இடம். ஹரிணி வாங்க, பெற்றோரோட வாங்க. மீண்டும் மூன்றாவது பரிசு நானூத்தி நாற்பத்தி ஒண்ணு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டீங்களா பரிசு எழுதும் போது? நானூத்தி நாற்பத்தி ஒரு மதிப்பெண்கள், மூன்றாவது இடம். லாவண்யா இந்த மதிப்பெண்களை பெற்றுத்தர உழைத்த தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், இந்த சமூகம் அனைவருக்கும் வாழ்த்துக்களை பகுத்தறிவாளர் கழகம் செங்கல்பட்டு மாவட்டம் தெரிவித்துக் தெரிவித்துக் கொள்கின்றது. அதோட கூட ஒரு மாதிரி பரிசு ஒன்று அருகாமையில் உள்ள அரசினர் மேல்நிலை பள்ளிக்கு விளையாட்டு பொருட்கள் ஆஹ் திரு குடல் குமரன் அவர்கள் அந்த ஆசிரியர் அவர்களை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அவங்க கைப்பந்து போட்டிக்கு போறாங்க, அதனால அவர்களுக்கு வந்து உபகரணம் இல்லை அப்படின்ற செய்தி வந்த உடனே அவங்க எல்லாம் கையொன்று பந்துக்கு விளையாட்டு போட்டிக்கு போறாங்க, உபகரணம் எல்லாம் குறைவா இருக்குன்னு கேள்விப்பட்ட உடனே உடனே இதை நாங்க முன் முன்னெடுத்து செய்கிறாரு குழல் குமரன் அவர்கள், பகுத்தறிவாளர் கழகத்துடைய செயலாளர். பரிசுகளை வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் நகரமன்ற தலைவர் அவர்களுக்கும் நம்முடைய பேச்சாளர் சேவை மதி மதிவதனி அவர்களுக்கும் நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்ததாக நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய சின்ன சந்திரசேகர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம் மேடைக்கு. சின்ன சந்திரசேகர் அவர்கள், சுசிலா முருகன், இளங்கோயில் மழலையர் பள்ளி, கல்பாத்தூர் ராமச்சந்திரன்,
அரசினர் நடுநிலைப்பள்ளி நின்னக்காரை தலைமை ஆசிரியர், முப்பத்தி ஏழு வருடம் சிறப்பான ஆசிரியராகவும் தலைமை ஆசிரியராகவும் பணியாற்றி சிறப்பு.
திருமிகு சந்திரா துரைமுத்து அவர்கள்,
நகர மன்ற தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கிறார்கள்.
அடுத்ததாக முனைவர் கனக விநாயகம்,
இளங்கோயிலுடைய தாளாளர்
சத்யா காட்டூர், விஜயராகவன் நகர செயலாளர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
எங்களுடைய திராவிட கழகத்திற்கு பேருதவியாகவும் அதிகமாக உழைத்த திரு முத்து அவர்களுடைய இணையர் அவர்கள் சந்திரா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. நகரமன்ற தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கின்றார்.
திருக்குறள் வெங்கடேசன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். மாவட்ட செயலாளர் நரசிம்மன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
கல்பாக்கம் முருகேசன் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தாம்பரம் மாவட்ட தலைவர் ஐயா முத்தையன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். திராவிட இயக்க தமிழர் பேரவை முத்துக்குமார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
திரும்பிங்க திரும்பி.
திராவிட கழக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தம்பி கார்த்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இறுதியாக நன்றி உரை வழங்க பகுத்தறிவாளர் கழக அமைப்பாளர் ஐயா செம்பியன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். வசந்தன் அவர்களை நன்றி உரை நன்றி உரை வழங்க வசந்தன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். நகர அமைப்பாளர், மறைமலை நகர் பகுத்தறிவாளர் கழகம்.
பகுத்தறிவாளர் கழக கழகம் நடத்திய இப்பொதுக்கூட்டத்தை சிறப்பாக அமைத்ததற்கு இவ்விழாவிற்கு அழைத்தவுடன் வந்த பகுத்தறிவு கருத்துக்களை மக்களிடம் பகிர்ந்த தோழர் மற்றும் திராவிட கழகத்தின் போர்வால் என்று அழைக்கக்கூடிய இளம் பேச்சாளர் மதிவதனி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதைத் தொடர்ந்து மகளிர் ஆணைக்குழு உறுப்பினர் செங்கல்பட்டு மா செங்கல்பட்டு மாவட்ட சட்ட சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வரலட்சுமி மதுசூதனன் அவர்களுக்கு நன்றி நன்றி கூறி நன்றி கூறுகிறேன். மறைமலை நகர மறைமலை நகர் செயலாளர் சே சண்முகன் ஐயா அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். துணைத் தலைவர் கமலக்கண்ணன் நகரமன்ற தலைவருக்கு நன்றி கூறுகிறேன். திரு மூர்த்தி ஐயா அவர்களுக்கு எக்ஸ் எம்எல்ஏ முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். பேரமனூர் ப வினோத் நகர செயலாளர் தெற்கு அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். மற்றும் தோழமை கட்சிகளான திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுக்கு நன்றி கூறுகிறேன். மற்றும் தோழமை கட்சிகளான விடுதலை சிறுத்தைகளுக்கு நன்றி, விடுதலை சிறுத்தை கட்சிக்கு நன்றி கூறுகிறேன். மற்றும் காங்கிரஸ் கட்சி தலைவர்களுக்கு நன்றி கூறுகிறோம் நன்றி கூறுகிறேன். மற்றும் மனிதநேய மக்கள் கட்சிக்கு நன்றி கூறுகிறோம். மற்றும் திருவள்ளுவர் மன்ற திருவள்ளுவர் மன்றத்திற்கு நன்றி கூறுகிறோம். மற்றும் தமிழ் தேசிய உணர்வாளர்களுக்கு நன்றி கூறி இந்த நன்றி உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.